இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல டூத் பேஸ்ட் பயன்படுத்தக்கூடிய பொதுமக்கள் கண்டிப்பா இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். ஸோ அது என்ன விஷயம் அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாம். நாம் தினந்தோறும் காலை எழுந்ததும் முதலில் கையில் எடுப்பது பிரஷ் தான். சிலருக்கு காலை எழுந்ததும் பல் துலக்கினால்தான் அன்றைய பொழுதே விடியும். நாம் பல் தேய்க்க பயன்படுத்தக்கூடிய டூத் பேஸ்ட் பற்றி சில தகவல்களை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். டூத் பேஸ்டில் சிவப்பு நிறம் இருந்தால் அதில் இயற்கை பொருட்கள் மற்றும் ரசாயனங்கள் கலந்து தயாரிக்கப்பட்டது. பச்சை நிறம் இருந்தால் முழுவதும் கிராம்பு, தேன் மற்றும் வேப்பிலை போன்ற இயற்கையான பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்டது. டூத் பேஸ்டில் நீல நிறம் கொடுக்கப்பட்டிருந்தால் அது பாதுகாப்பான டூத் பேஸ்ட் ஆகும். டூத் பேஸ்டுகளுடைய அடிப்பகுதியில் கருப்பு நிறம் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த டூத் பேஸ்ட் முழுவதும் ரசாயன பொருட்கள் கொண்டு தயாரிக்கப்பட்டது என்று அர்த்தம். ஸோ உங்களுடைய டூத் பேஸ்டில் என்ன கலர் சிம்பிள் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து அது எந்த வகையில் தயாரிக்கப்பட்டது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for watching.